அதிகாரம் பண்ண பஞ்சுக்காரம் பண்ண.
ஏய்
அடே ஒரு முடி மேலு முடி தேங்காய்க்கு கோயிலு பூச்சாரி ஓட்ட ஆற பாத்திரி கிளம்பிக்கிற ஓடுற ஓட்டத்துல ஒன்பது படத்து கட்டு
ஓய் ஏய் உளுந்துறாதடி. அடி சத்து கட்ட கூதி உளுந்துறாதடி.
ஓ பாவம் தாய். ஐயோ.
ஆற பாத்திரி கிளம்பிங்கிற ஏடி பண்ணி சக்காலத்தை ஏடி பண்ணி ரெண்டு கல்லி
என்னடி என்னடி சக்காலத்து? ஐயோ ஐயோ ஐயோ, உக்காந்து என் காலு பேண்ட் வர மாட்டான். ஏய் ஐயோ ஐயோ,
வா, அவளை அவளை போட்டுக்கிட்டு ஏத்துவா, அவளை போட்டுக்கிட்டு ஏத்துவா. சக்காலத்தி ஆறு கிளம்பி
அடி தேவடியா, என்னடி கரண்ட் கரண்ட் பீஸ் போட பழுப்பாட்டக்குது.
ஏடி பண்ணுவீங்க ஏடி சக்காலத்தியே உன்னாட்ட மேல்முடி தேங்காய்க்கு கோயிலியா பூசாரி வச்சிருக்கேன்.
ஐயோ என்னடி பண்ணுவ? மேல் முடித்தாங்க.
என் என் பிரச்சனைக்கு போட்ட முந்தானி எந்த புண்டமாயிருக்கு போட மாட்டேங்குது சக்காலத்தி.
ஏடி ஆறு ஊரெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க.
ஆரபாதிரி கிளம்பிங்கிற, ஆரபாதிரி கிளம்பிக்கிங்கிற சக்காலத்தியே.
ஆஹா, உன்னை பார்த்தா நீ சளிமைக்கு. ஐயோ
சுந்து களிக்கு ஜொலலு களிக்கு எதுல இருப்பா மாப்பிள? சோழரிச்சில ஓட்ட போட்டு அதில் இருப்பா மாப்பிள. எங்க போற? குடு, குழந்தைக்கு பால் கொடுக்கலாம். கொண்டா பால் உனக்கிட்டே கொண்டா கொண்டா, உன்னிட்டே நான் குடிக்க மாட்டேன். கொண்டா குழந்தை பால் கொடுத்து வாங்குறப்ப கொஞ்சம் வச்சு ஓடுறப்ப கொண்டா
அண்ணா,
எந்த திரிய அப்புறம் இங்க வந்து
அப்படி இருந்தாலும் என்னடி கதை போடுற?
கதை போடுறி பார்க்கலாம்.
அடி கடக்கா முடக்கா டாப்பாலா, அடி கடக்கா முடக்கா டாப்பாலா, அம்மால இந்நேரத்துல கதவு கத்து ஓ.
ஆ ஆ ஏய் ஏய் என்னடா
சொல்றான் கேளு. காமெடி பண்ணாத, நல்லா இல்லையா அதான் சொல்றான்.
அங்குடி சுத்தி அருவாமனை, அங்குடி சுத்தி அருவாமனை, எங்கடி வச்ச கேப்பு மாதிரினா
ஆ ஆ அது அடி அருப்பருப்பா அருப்பருப்பா அப்பயும் பொண்டாட்டி, அடி அருப்பருப்பா அருப்பருப்பா அப்பயும் பொண்டாட்டி, அடி ஆத்த கண்டு தூத்தங்களோ என் சுப்பையும் பொண்டாட்டி.
கதை போடுற என்கிட்ட.
ஆ
கொடுமை கொடுமைனா
ஏடி அழுவுற?
கொடுமை கொடுமை வந்துருச்சு. என் கொழுந்தனார என் கொடுமை கேளுன்னு அனந்தாட்டிக்காரி கொழுந்தனாரு கிட்ட சொல்றதுக்கு போனாலாம்.
ஆ ம்
இவன் கொடுமை கேட்காத கொழுந்தனாரு கோமனை தவிச்சுட்டு கொல்லி மேல வரைக்கும் துரத்தினானா.
ஆ ஆ
என் சக்காலத்தியா இந்நேரத்துல கோழி கொக்குன்னுச்சான், இந்நேரத்துல கோழி கொக்குன்னுச்சான், இந்நேரத்துல கோழி கொக்குன்னுச்சான்,
அடியே போக்குன்னுச்சா.
என்னது?
கோயா கூதின்னுச்சான்.
டாப்பு டாப்பு.
ஏடி சரி
இந்நேரத்துல இந்நேரத்துல கோழி கொக்குன்னுச்சான், இந்நேரத்துல கோழி கொக்குன்னுச்சான், இவன் கூதி பக்குன்னுச்சான்.
ஆ சரி, ஏடி இவ்வளவு வாய் தானே பேசுற, ஒரு படிமானமா அந்த மூக்கில் இருக்கிறத சிந்திரி.
ஆ என்ன ஏய் உன்னா உன்னை விட நான் எதிரி விட்டு போய்க்கிறேன்.
ஏன் என்ன?
அழகா கரைங்கிட்டு தாண்டி ஆபத்து இருக்கும் கண்ணே.
ஆமா ஆமா.
நானு ஏ ஊரு சந்தையில பிச்சைக்காரி சாட்டுனா கூட என்கிட்ட நோவு கிடையாதுரி.
ஆ
நான் நட்ட நடு ரோட்ல படுத்து கிடக்குறேன்.
ஆ
யாராவது என்னை யாரும் சொல்லு பார்க்கலாம்.
ஒரே ஒருத்தர் கூட ஏற மாட்டாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு மணி நேரம் நீ நட்ட நடு வீதியில படுறி பாரு, உன் புண்டை நாத்த நாரி போயிரு சக்காலத்து.
ஆ இருமா, மெதுவா மெதுவா.
சரி
ஏய் போன் போடுறா டாக்டருக்கு. டேய்
சரி அம்மா, இவ்வளவு தூரம் பேசுற.
ஆ ஆ போனா போகட்டும் அம்மா, போனா போகட்டும், இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆமா, இந்த சாக்கிட்டுக்கெல்லாம் கொக்கி போடு. போனால் போகட்டும், இருந்தாலும் இருக்கட்டும்.
யானு கேளு, நீ இவ்வளவு சிலு சிலுன்னு அழகா வந்திருக்கிறியே, உன் பேரு என்னன்னு சொல்லு, நான் குளிச்சுக்கிட்டு வேற துணி போட்டுக்கிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
ஏன்னு கேளு, நான் போயிட்டு வரேன்.
ஆ ஆ
நம்ம உள்ள சிலு சிலுன்னு தாங்குதுடா அளவு, பள்ளிக்கூடம் உடஞ்சி போயிச்சாட்டுங்கடா.
ஏய்.
ஜடியும் பிடிச்ச அளவு.